ஆமை பல வைத்தான்.
ஆமை பலகை வைத்து ஆ மாத்து விரித்து
அது மேலே மாத்திரித்து அமர்ந்து கொண்டிருக்க, அப்படி அமர்ந்திருக்க வேளையிலே ஒரு வருடம் இரு வருடம் கைலாச மலை
ஆ வேலையில் ஆ மலை
ஆடாத கைலா. என்ன மாயமோ ஏது மாயம் தெரியலையே.
தெரியலையே அம்மா,
ஆ என்ன மாயமோ ஏது மாயமோ தெரியவில்லை என்று ஒன்றுக்கு மஞ்ச வேண்டாம், ஒரு கவலையும் பட வேண்டாம் ஆ என்று அரச மன்னன் தக்கமணிராஜன் ஆண்டவன் நோக்கி தவமிருக்க பனிரெண்டு வருட காலம் பனிரெண்டு வருட காலம் ஆண்டவனை காணலையே.
ஆ என்று வேண்டாம் வேண்டாம். ஆமா ஆளோ ஆளோ காணலையே வெற்றி பின்னி
பல்லையெல்லாம் பாசி பத்த ரோமமெல்லாம் ஜடையில் பின்னு கால்மாட்டில் முளைத்த மரம் கால்மாட்டில் முளைத்த மரம் முளைத்த மரம் தலைமாட்டில் பூஜோரிய
ஆரோ ஆரோ ஆமாடி முளைத்த மாரோ
முளைத்த மரம்
தலைவாடி பூஜோரியா
சாமி கால்மாட்டில் முளைத்த மரம் தலைவாண்டில் பூஜொரிய தலைவாட்டில் முளைத்த மரம் கால்மாட்டில் பூஜொரிய ஐந்து தலை நாகம் வந்து அவன் தலையில் அமர்ந்திருக்க பார்த்தாளை பார்வதியாய் பார்த்தாளை பார்வதி பார்வதி பாதமுடல் எது சொல்வாள்
ஆரோ ஒய்யா மாரமா பொய்யா வந்து இருக்க பாரதியா ஹரியா ஹரியா பாதாளே பார்வதியா
பார்வதியாய்.
பாகமுடல் ஏது சொல்வார்.
பார்த்தால் என் கணவா ராஜ மன்னாதி மன்னனை மகடமுடி தரித்த மன்னா
ஆமண்ணா
மல்லாதி மல்லன் கைலாசம் அசைந்து கொண்டிருக்க
ஆ இருக்க படத்துல போட்டு
அக்னி சோலையா விஷயம்.
ஆ வீசுது. அம்மா என்ன என்ன
அவன்தான் பார்த்தான். ஆகா, பார்வதி சுவாமி யாரும் செய்ய முடியாத தவத்தை செய்து வருகிறான்.
ஆ வருகிறாரே.
தர்க்கமணி ராஜனுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கிறான் என்று நந்திதேவனை அழைப்பார்.
ஆ கொடுங்கள் கொடுங்கள். வார்த்தைப்படி சொல்லை கேளா சொல்லை கேளா.
வார்த்தைப்படி சொல்லை கேளாய் சொல்லை கேளாய். சொல்லுவான ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சோதி கிளி வாய் மலர்ந்து சோதி கிளி வாய் மலர்ந்து வாய் மலர்ந்து
வாய் மலர்ந்து சொல்லுவான ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை வார்த்தை வாய் மலர்ந்து வாய் மலர்ந்து
சோதி கிளி வாய் மலர்ந்து வாய் மலர்ந்து. தர்க்கமணி ராஜன் இடத்திலே அரசு மன்னன் சொல்லும் வேளையில ஓ நமச்சிவா சம்ப மகாதேவா என்று நாமத்தை உச்சரித்தான்.
வேலையில்
கண்ணீரை பக்கமெல்லாம் சோரையிட்டாள்.
போல கண்ணீரை
கண்ணீர் இறைத்தாள்.
பகவெல்லாம்
சுவாமி அழுதானை தொழுதானை ஆறாத துயரம் கொண்டாள்.
ஆளே கொண்ட
அவள் அழுகும் கண்ணீர்
கண்ணீர்
என் ஐயம் பன்றி தேவதை
ஆமா
என் அப்பனான பண்டவன் ஆண்டவன் என் தர்க்க தளவாய் மாடல் சுவாமி என் பாறையடி தளவாய் மாடல் என் அம்மை பேச்சி பிரம்மராஜுதையாள் பரவேசக்காரனோடு மாயாண்டி சுடலை என் பாறையடி மாயாண்டி பேச்சி பிரமராஜுதையால் ஒப்படாதி சிவனடைந்த பெருமாளோடு
ஆமா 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 ஆமா
என் பாறையடி தளவாய் மாடன் சுடலை ஐயா என் பரவேசக்காரனோடு வருக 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 வருகவே வருக வருகவே. ஆ பாடுகிறேன் நானும் அன்னை நானோ பாடுகிறேன் நானோ அன்னை நானோ என் பலகாலோ உனை தோழுவே உனை தோ ஏன் தேடுகிறேன் நானோ அன்னை நானோ சுவாமி நானோ என் தென்னாடு புகழும் எல்லாம் புகழும் எல்லாம்
பாடுகிறேன் நானும் உன்னை, நானும் உன்னை
சுவாமி நானோ உன்னை பலகாலம்
உன்னை தொழுவேன், உன்னை தொழுவேன். ஆ ஆ
என் ஐயனோட கதை பாட கதை பா
கதைகள் பாட
என் பரவேசகாரந்தானே கார் என் பரமேசம் கதை பாட சுவாமி கணபதியை அருள் புரிவாள்.
தானே ஆட
அம்மை கண் கொடுத்த நாயகியாள் அம்மை கதைக்கு வந்து அருள் புரிவாள். அம்மை மாறி மாறி பிறந்த தாயே தேவி விடாதி அம்மாள் என் பாறையடி சுடலை ஐயா சுடலை ஏய் சுடலை
சுடலை ஐயா ஐயா
நான் பாடுகிறேன் நானும் உன்னை நானும் உன்னை
சுடலை ஐயா சுடலை ஐயா
சுவாமி சுடலை
பாடுகிறேன் நானும் உன்னை நானும் உன்னை. ஆ
அதனால் ஆண்டவனானவன் பரமேசக்காரனோடு அழகாகவே அப்பனானவன் தர்க்க தளவாய் மாடன் என் பாறையடி தளவாய் மாடனாகவே அமர்ந்து கொண்டிருக்கிறானே.
ஆ பலவேசக்காரனோடு ஆமா ஆமா
அதனால் கைலாச மலையில ஆதிவள்ளி கைலாச மலையில் பொன்னுவள்ளி கைலாச மலையில
சரி. ஆ மலையிலே
தங்கவள்ளி கைலாசத்தில்
படுதல.
ஐயா
ஆமா தங்கவெளி கைலாசம்.
அந்த கைலாச மலையிலே யாரெல்லாம் கொலுவிருந்து வருகிறார் அப்பாள்.
ஆமா
ஆதிவள்ளி கையில கையில இல கையில பொன்னு வெள்ளி கைலாசமா கைலாசமா பால்வெளி கைலாசமா கைலாசமா
கைகையிலே அதிலே கைகையிலே கைகையிலே
கையில கையில பொன்னு வெள்ளி கைலாசமா கைலாசமா பொன்னு வெள்ளி கைலாசமா கைலாசமா
கைகையிலே அதுவெளி கைகையிலே கைகையிலே
கையிலே
அதுவெளி பொண்ணு கைலாசமா.
தேவாதி தேவர்கள் தேவர்களா தேவர்கள் திருமூர்த்தி கொலுவிருக்கான் கொலுவிருக்கான் திருமூர்த்தி கொலுவிருக்கான் கொலுவிருக்கானே
தேவர்களா தேவாதி தேவர்கள் தேவர்களா
தேவர்களோ
தொழுகி வைத்தா தொழுகை வைத்தா
திருமூர்த்தி கொலுவிருக்கான் கொலுவி
தொழுகை வைத்தா.
தேவாதி தேவர்கள் திருமூர்த்தி கொலுவிருக்க நான்முகன் அரைமுகன் கலை கொண்டு மாமுனியோடு பிரம்மனோடு கலைமகள் மற்ற திருப்பாலர்கள் தேவாதி தேவர்கள் திருமூர்த்தி கொலுவிருக்க முக்கோடி முக்க தேவர்கள் நாற்பத்தி எண்ணா ரிஷிமார்களோடு நான்முகன் அரைமுகன் கலை கொண்டு மாமுனி பிரம்மனோடு கலைமகளாகவே அமர்ந்து கொண்டிருக்க அப்படி பிரம்மனோடு கலைமகளோடு அமர்ந்து கொண்டு இருக்கு வேளையில சுவாமி தேவாதி தேவர்களால் திருமூர்த்தி கொலுவிருக்காள் கோடி மிக்க தேவர்களால் நாற்பத்தி எண்ண ரிஷிமார்கள் சுவாமி நான் முகன் அரை முகனாள் நரைமோகனாள் சாமி கலை கொண்டு மாமுனியானே
ஆமா ஒரு ஆமா ஆ கொண்டு இருக்க ஆ ஆ வந்து கொண்டு இருக்க. ஆமா நரிமுகனா நரிமுகனா நரிமுகனா
நரைமுகன
அமரதே கலையரசா. ஆ
நான்முகன் நரைமுகன் கலை கொண்டு மாமுனி பிரம்மனோடு கலைமகள் தேவலோகத்தில் தேவன் அமர்ந்திருக்கான்.
ஆமா ஆமா
இந்திரலோகத்தில் இந்திரன் அமர்ந்திருக்கான்.
ஆமா
சந்திரலோகத்தில் சந்திரன் அமர்ந்து கொண்டிருக்கானே.
ஆமா.
பாற்கடலே என் பெருமாள் பச்சைமால் பரந்தாமன் அமர்ந்து கொண்டிருக்க, அதனாலே பாற்கடலிலே பச்சைமால் பரந்தாமனோடு அமர்ந்து கொண்டிருக்க, தேவலோகத்தில் தேவர்கள் அமர்ந்திருக்கிறாள்.
இருக்க. ஆமா. ஆ இருக்க. ஆமா.
மூவாதி மூவர்கள் முக்கோடி மிக்க தேவர்கள் நாற்பத்தி எண்ணாறு ரிஷிமார்கள் நான்முகன் நரைமுகன் கலைகோட்டு மாமுனியோடு அமர்ந்து கொண்டிருக்க, என் அப்பனானவன் ஆண்டவனானப்பட்டவன் உரைத்தான்,
விசுமார்கள் ஆ இருக்க இருக்க. ஆ உரைத்தார்கள்.
படுதல.
நாமல் மட்டும் இருந்தால் போராது, அண்டசராசரம் ஈரேழு பதினாலு உலகத்தை படைக்க வேண்டும் என்று, அந்த ஈரேழு பதினாலு உலகத்தை படைக்க வேண்டும் என்று யாரை வரவழைத்தான்?
ஆ வேண்டும் என்று. யாரையா வரவேற்று
வாரும் பிள்ளா பிரம்மதேவன், வாரும் பிள்ளா பிரம்மதேவன், என் வார்த்தைப்படி சொல்ல கேளாள்.
தேவா
அவன் சொல்லுவானா ஒரு வார்த்தை, நீ சொல்லுவான ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை சோதி கிளி வாய் மலர்ந்து
சொல்லுவாரா வருவார்த்தை ஒரு சொல்லுவாரா வருவா.
படுதல வேஷம் ஒரு வார்த்தை
ஆ
நீ சொல்லுவான ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை சுவாமி ஒரு வார்த்தை.
ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை
அங்கே சோதிகிளி வாய் மலர்ந்து வாய் மலர்ந்து
சொல்லுவாரா ஒரு வார்த்தை
ஏ ஒரு வார்த்தை.
வருந்த சொல்லுவாரா. ஆ
அதனால் ஆண்டவனானவன் சிவபெருமான் உரைத்தான்.
உரைத்தார்.
அதனால் பிரம்மனை தான் அழைத்து அண்ட சராசரம் ஈரேழு பதினாலு உலகம், இந்த பதினாலு உலகத்தையும் படைக்க வேண்டும் என்று சொல்லி படைக்கும் தொழிலிலே இருக்க வேண்டும் என்று சொல்ல பிரம்மனானவன் நாமுக கடவுள் படைக்க வானம் பூமி என்று சொல்லப்பட்ட மரங்களை படைத்து ஒரு அறிவில் கொண்ட ஆறு அறிவை மனித சிவனையும் படைத்தான்.
ஆ தான் அழைத்து ஆ உலகம் சொல்லி ஆ படைக்க ஆ படைத்து ஆமாம்.
மரம் செடி கொடி கல் கொண்டு ஆகாயம் கங்கா பூமி என்று சொல்லப்பட்ட
ஆ பூமி ஆ
ஆமா.
அப்படி ஊன் வகைகளை படைத்து
ஆ ஆ படைத்து படுதல ஐயா படுதல.
ஆ படைத்து
ஹலோ, ஏன் மாலை போடுற பையங்க ஐயா சிவகுமாரன் தான், சரணு, சிவா எல்லாரும் உள்ள வாங்க. மாலை வந்து.
அதனால் படைத்த மனுக்களுக்கு படியிழக்க வேணுமென்று, எடுத்த மனுக்களுக்கு இறையிழக்க வேணும் என்று ஆதி பராசக்தி விடியதொரு சாமம் வெங்கோலி சத்தம்.
ஆ வேண்டும் என்று ஆமா
ஆண்டவனானவன் பார்வதி அழைத்து, எம்மா பார்வதி, நான் படைத்த மனுக்களுக்கு படியிழக்க வேண்டும் அல்லவா?
அழைத்து, ஆ பார்வதி, ஆ வேண்டும் அல்லவா?
அம்மா வாடி பெண்ணு பார்வதியே,
பார்வதியே
பார்வதியே,
பார்வதியே
வார்த்தைப்படி சொல்ல கேளையாரையே
வாடியம்மா பார்வதியே,
பார்வதியே,
வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. ஆ
நாம் படைத்து விட்ட மனுக்களுக்கு, படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேணும் அம்மா.
மனுக்களுக்கு வேணும் அம்மா
ஏன் எடுத்து விட்ட மனுக்களுக்கு இறையளக்க வேண்டும் தாயே.
தாயே,
என் நாளி நல்ல தினை எடுத்து, ஏன் நாளி நல்ல தினை எடுத்து,
தினை எடுத்து தினை எடுத்து
தினையெடுத்து நாதன் கையில் கொடுப்பாயடி.
நாளை நல்ல தினை எடுத்து
தினை எடுத்து
நாதன் கையில் கொடுப்பாளா.
ஆளாகி தினை எடுத்து ஆதிசக்தி கொடுப்பாய், மறக்கா தினை எடுத்து மகாதேவன் இடத்திலே கொடுப்பாய் என்று சாதி கண்டவன் இடத்திலே சொல்லு வேளையில் ஐயா ஆண்டவன் பகவான் உரைத்தான்.
ஆ கொடுப்பா. ஆமா ஆமா ஐயா ஆ உரைத்த
அவன்தான் பார்வதி, நான் படியளக்கு முதுமையை பார்க்க வேணும் என்று, இறையிழக்கு முதுமையை ஈஸ்வரி பார்க்க வேணும் என்று நானும் உங்களோடு வருகிறேன் என்று சொல்ல,
ஆ பார்க்க வேண்டும் என்று ஆமா ஆ சொல்ல
அதனால் இந்த உலகத்திலே ஒன்று சந்திரன் இருக்க வேண்டும், சூரியன் இருக்க வேண்டும் என்று
இருக்க வேண்டும் அல்லவா?
ஆண்டவன் சொல்லுகின்ற வேளையில் ஆதிபராசக்தி அமர்ந்து கொண்டிருக்க, என ஆண்டவனானப்பட்ட சிவபெருமாள் அப்படி படியிழந்து வாரேனும் பார்வதியே உமையே வேளை எம் படியளந்து வாரப்போது என் கையிலே இருப்பாயடி, என் நாளி நல்ல தினைவாரி, என் நாளை நல்ல தினைவார் தினைவார் நாதன் கையில் கொடுப்பாளானே.
ஆ இருக்க ஆமா வாரி நாளில் திணைகள் வாரி
தினைவாரி நாதன் கையில் கொடுப்பாளா.
ஆ
ஆழி தினைவாரி நாதன் கையிலே கொடுப்பான்.
ஆ நாதன் கையில் கொடுப்பார்.
ஆளாக்கு தினைவாரி ஆதிசக்தி கொடுக்க, உலக்கு தினைவாரி உடையவனிடத்திலே கொடுக்க,
ஆ கொடுக்க. ஆ உடையவன் இடத்தில் கொடுக்க.
மரக்கா தினையெடுத்து மகாதேவன் இடத்திலே கொடுக்க, ஆண்டவன் கைலாசத்தை விட்டு பூலோக சீமையிலே புகழ் பெரிய தேசத்தில் நாளி தினையெடுத்து நாடெல்லாம் படியிழந்தான்.
ஆ கொடுக்க கொடுக்க. ஆ விட்டு தேசத்தில் ஆ படிகளந்தார் அல்லவா?
மரக்கா தினையெடுத்து மகாதேவன் அளக்க பார்வதி ஆண்டவன் படியிழந்து வருகிறானா வரவில்லை என்றா பரிசோதனை செய்ய வேண்டும் என்று விஸ்வலோகத்தில் வாழும் விஸ்வ பிரம்மாவை கண்டு காஞ்சூரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் கடைந்து திருக்காணி பூட்டு வைத்து சிற்றரம்பு தான் பிடித்து வடக்கு கோட்டை வாசலிலே மௌனமாக இருக்க
ஆ அளக்க. ஆ ஆ ஆ கண்டு ஆ கடைந்து இருக்க.
ஆண்டவன் மௌனமாக இருக்கிறாள் ஆதிபராசக்தி.
ஆ ஆமாம்.
அதனால் சிவபெருமான் படியிழந்து விட்டு எட்டோடு எட்டு நாளாக வருகிறான்.
ஆ வருகிறார்.
பிரம்மனுக்கும் சிரசு ஐந்து, ஆண்டவனுக்கும் சிரசு ஐந்து.
ஆ ஐந்து ஐந்து.
அதனால் பிரம்மன் யாரு ஆண்டவன் யாரு என்று தெரியவில்லையே, பிரம்மன் யாரு ஆண்டவன் யாரு என்று தெரியவில்லை என்று என்று சொல்லுகின்ற வேளையிலே பிரம்மனானவன் ஆண்டவனை காண வருகின்ற பொழுது ஆண்டவன் சிவபெருமான் வந்தான் என்று பன்னீர் சம்பல் சலங்கோரி பிரம்ம பாதத்தில் அழகாகி போய் கழுவுகின்ற வேளையில அம்மா தன்னுடைய பிள்ளை அல்லவா, மருமக பிள்ளையலா என்று சொல்ல மன்னித்து அருள வேணும் என்று பிரம்மனானவன் சொல்ல, அதனால் பிரம்மனானவன் கைலாசத்தை விட்டு பிரம்மலோகம் செல்ல ஆண்டவன் படியிழந்து விட்டு வருகிறான்.
இல்லையே. ஆமாம். ஆ ஆமாம். சரி. ஆ வேலையிலே. ஆமாம், நான் உண்டு ஆ பிள்ளை என்று சொல்ல சொல்ல. ஆ செல்ல. ஆ வருகிறார்.
படிப்பெண்ணை பார்வதிய பார்வதிய பார்வதி வார்த்தைப்படி சொல்லை கேளா சொல்லை கேள், பாடி ஒன்று சொல்லை கேளா சொல்லை கேளாய
ஏ பார்வதியே. பார்வதியே பார்வதியே பார்வதியே.
பார்வதிய வார்த்தைப்படி
வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேளு, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேளு. ஆ
சொல்லுவாள ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சோதி கிளி வாய் மலர்ந்து வாய் மலர்ந்து சோதி கிளி வாய் மலர்ந்து வாய் மலர்ந்து.
வார்த்தையே ஜோதிகளை வருவார் என்று வருவார் என்று என்று வருவார் என்று. ஆ
ஆண்டவன் சிவபெருமான் அழகாகவே ஆதிபராசக்தி இடத்தில் ஆண்டவனானவன் சொல்லும் வேளையில், அம்மா ஆண்டவனை சிவபெருமானை தாங்கள் வந்ததை நான் பார்க்கவில்லை, என்னை மன்னித்தருள வேண்டும், பிழை பொறுக்க வேண்டும்.
ஆ இடத்தில். ஆமாம் ஆமாம். ஆ பார்க்கவில்லை.
தன்கை கழுவி தனிப்பாதம் ஏற்றுகிறாள்.
ஆமாம்.
பொன்பாதம் ஏற்றி போமான அழைத்து சென்று பாலும் பழமும் கொடுக்கு வேளையில ஆண்டவனானவன் பிரம்மனுக்கும் சிரசைந்து ஆண்டவனுக்கும் சிரசைந்தல்லவா.
ஆ வேலையிலே. ஆமாம்.
அதனால் பிரம்மனுடைய சிரசை கிள்ள வேணும் என்று சொல்லும் வேளையில என் பெருமாள் சிவபெருமான் எங்கு வருகிறான்?
ஆ வேலையிலே.
பிரம்மலோகம் ஏகிவாரா
ஆரே
கைலாசம் விட்டல்லவா அவன் பிரம்மலோகம் தன்னை கடந்து அவன் பிரம்மனை பார்க்கணுமே.
அல்லவா
அவன் கைலாசோ விட்டல்லவ விட்டல்லவ வாரானை ஒரு மோகமாய்
கைலாசம் விட்டளவோ வாராரே ஒரு முகமா.
விட்டல்லவோ. அவன் எங்க எங்க ஏகி வாராய் ஏற்றதொரு சிவபிரம்மாள் சிவப எம் பிரம்மலோகம் வாரானே வாரா.
ஏகி வாரா சிவபெருமா
அவன் பிரம்மனை தான் பார்க்கணும் பார்க்கணும் வாரானை ஒரு மோகமாய்
வாராரே. வேண்டும் வேண்டும் வேதனை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
வேதனை சொல்லுகின்றார்.
பிரம்மனை பார்க்க வேண்டும் என்று ஆண்டவன் சிவபெருமான் வருகிறான்.
உரைக்கிறார்.
அந்த பிரம்மனை பார்க்க வேண்டும் என்று வருகின்ற வேளையில் பிரம்மனை பிரம்மலோகம் வந்து பிரம்மனை கண்டு பிரம்மனை தூர எழுந்திருக்க வைத்து பிரம்மனுடைய சிரசை நடு சிரசை கிள்ளுகிறான்.
வேண்டுமென்று ஆ வேலையில் ஆ கண்டு வைத்து கிள்ளுகின்றார்.
ஐந்து சிரசிலே ஐயா படுதல
ஆமா.
படுதலை அப்பா வேஷம்.
பொழுது நல்ல பிரம்மதோஷம் தான் பிடித்து
ஆ பொழுது தான் பிடித்து
ஐயா தான் பிடித்து
தான் பிடித்து
ஏகையில கையில ஆடுவானே
பிரம்மதோஷம் தான் பிடித்து
தான் பிடித்து
கை கையில ஆடுவாரே.
நல்ல மானாட மயிலாட
மயிலாட
ஐயா மயிலாட
மயிலாட
மங்கை சிவகாமி சிவகாமி ஆடுவாளானே
மானாட மயிலாட
மயிலாட
சிவகாமி ஆடுவாளா.
முக்கொடி முக்க தேவர்களும் ஐயா தேவர்களும்
தேவர்களும் தேவர்களும்
நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள்
முப்பத்தி தேவர்களும் நாற்பத்தெட்டு ரிஷிமார்களும்
தேவர்கள் முக்கோடி முக தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள்.
ஆமா
நான்முகன் நரைமுகன் கலை கொட்டும் பிரம்மனோடு கலைமகள் அண்டை சராசரம் ஏழேழு பதினாலு உலகத்தில் தேவாதி தேவர்கள் திருமூர்த்தி ஆடுகிறார்.
மாமணி கலைமகள் அவ ஆடுகிறார்.
முக்கோடி முக்க தேவர்கள் நாற்பத்தி எண்ணாரிசிமார்கள் நான்முகன் நரைமுகன் கலைகோட்டு மாமுனியோடு ஆடு வேளையில பிரம்மதோஷம் பிடித்து ஆடுகிறானே.
அவ ஆ வேலையிலே ஆமா.
எட்டோடு எட்டு நாளா ஆடுகொண்டிருக்கிறானே.
ஆ இருக்கிறார்.
என் அப்பனானவன் பிரம்மதோஷம் தான் பிடித்து
ஆமா.
கைலாச மலையிலே ஆடிக்கொண்டிருக்கானே.
ஆ
பிரம்மதோஷம் தான் பீடித்து என் பிரம்மதோஷம் தான் பீடித்து அவன் கையிலே ஆடுவாராம். மானாட மயிலாட
ஆடே
மங்கை சிவகாமி ஆடுவாளாள்.
வாரா.
அங்கே முக்கொடி முக்க தேவர்களால்.